ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். Welcome to RCA vlogs. Aadipooram தினத்தில் அம்மனை வழிபடுவோம். ஆடிப்பூரம் என்னும் விழா ஆடி மாதத்திலேயே பூர நட்சத்திரம் உச்சத்தில் இருக்கும்போது கொண்டாடப்படுவது. இது தேவிக்குரிய திருநாளாகும். இந்த நாளில்தான் உமாதேவியும் தோன்றியதாக கூறப்படுவதுண்டு. உலக மக்களை காக்க சக்தியாக அம்பாள் உருவெடுத்தாள். அனைத்து உலகத்தையும் படைத்தும் காத்தும் கறந்தும் விளையாடும் அகிலாண்ட கோடி அன்னைக்கும் மஞ்சள் காப்பு, சந்தன காப்பு, குங்கும காப்பு நடத்துவார்கள். அந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகிக்கு வளைகாப்பு நடக்கும் நாள்தான் ஆடிப்பூரம். அன்னை உள்ளம் மகிழ்ந்து மாந்தர்கள் அனைவருக்கும் தன் அருளை வழங்கும் நாள். பல்வேறு விதங்களில் அன்னையை கொண்டாடும் நாள்தான் ஆடிப்பூரம். சைவ தலங்களில் உற்சவ அம்மனின் திருநாமம் பெரும்பாலான இடங்களில் சுக்கிரவார அம்மனாக தனக்கு உகந்த வெள்ளிக்கிழமையின் பெயரை கொண்டு அருள்பாலிக்கும் அம்மன் அதற்கு அடுத்து ஆடிப்பூர அம்மனாக அதிகமாக எழுந்தருளியுள்ளாள். ஆடி மாதம் என்பது தட்சிணாயனம் காலத்தின் தொடக்க காலம். உத்தராயணம் காலம் சிவபெருமானை வழிபட உகந்தது என்றால் தட்சிணாயனம் அவரது வாம பாகத்தில் வீற்றிருக்கும் அம்பிகைக்கு உரிய காலம் ஆகும். அம்மனுக்கு உகந்த ஆடி மாதம் நவராத்திரி ஆகிய பண்டிகைகள் வரும் காலம். இந்த ஆடி மாதத்தில் வெள்ளி, செவ்வாய், ஞாயிறுகளில் அன்னையை வழிபட எல்லா நலன்களும் தந்தருள்வாள் அந்த தயாபரி. ஆடியில் பூத்த அரும்பு. ஆடி மாதத்தில் துளசி தோட்டத்தில் ஆண்டாள் இந்த நட்சத்திரத்தில் அவதரித்தாள். ஆண்டாளின் இயற்பெயர் கோதை. இவளை வட மாநிலங்களில் கோதாதேவி என்று அழைப்பர். ஆண்டாள் அவதரித்த திருத்தலமான ஸ்ரீவில்லிபுத்தூரை அம்மாக்கள் கோதாதேவி அவதார ஸ்தலம் என்று சிறப்பித்து கூறுவர். இந்த நாளில் இக்கோயிலுக்கு சென்று வருவது மிகவும் நல்லது. எம்பெருமானின் பல்வேறு அம்சங்களான சங்கு, சக்கரம், வில், கதை, வாள் போன்ற ஆயுதங்கள் மட்டுமே ஆழ்வார்களாக அவதரித்த தருணத்தில் பூமி பிராட்டியும் ஆடிப்பூர நாளில் அவதரித்தாள். அரங்கனுக்கு சூட்ட வேண்டிய ஆரத்தினை தானே சூட்டிக்கொண்டு ஆடியில் அழகு பார்த்தாள் ஆண்டாள். தான் சூடி கலைத்த மாலையை பெருமாளுக்கு அளித்து வந்ததால் சூடி கொடுத்த சுடர்க்கொடி என்ற திருநாமம் பெற்றாள். அப்போது அந்த கண்ணாடியில் அரங்கனாகவே தெரிந்தாள் அவள். தானே அவனாக பாவித்து மகிழ்ந்த ஆண்டாளின் அவதார தினம்தான் ஆடிப்பூரம். அந்த அற்புத திருநாளை ஒட்டி நடக்கும் திருவிழாவில் ஆண்டாளை தரிசிப்போர் ஆனந்த வாழ்வு பெறுவர் என்பது ஐதீகம். இவ்வளவு சிறப்புகள் கொண்ட ஆடி மாதத்தில் வரும் பூர நாள் அம்பிகைக்கு மிகவும் உகந்த நாள். தாய்மை என்பது பெண்களுக்கே உரிதான ஒரு தனி சிறப்பு. உள்ளே உயிர் வளர்த்து உதிரத்தால் பால் கொடுக்க ஒரு தாயால் தான் முடியும். நம்முடைய மானிட வழக்கமான சூழ் கொண்ட பெண்ணுக்கு வளைகாப்பு நடத்துவது போல படைக்கும் அன்னையாய் இருந்தும் கன்னி என்று மறைகள் பேசும் அம்பிகைக்கு நாம் வளைகாப்பு நடத்தி கண்டு களித்திடும் நாள். எல்லா கோயில்களிலும் அம்மன் அம்பாளுக்கு வளையல் சாற்றுவார்கள். பக்தர்கள் காணிக்கையாக தரும் வளையல்களை அம்மனுக்கு சாற்றிவிட்டு பின்னர் அதை மங்கள பிரசாதமாக தருவார்கள். இதை அணிந்து கொண்டால் திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்நாளில் சகல நலங்களையும் வளங்களையும் நீங்காத செல்வத்தையும் பெற அவள் பாதம் பணிவோமாக. பூத்தவளே புவனம் பதினான்கினையும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரை கண்டவனுக்கு மூத்தவளே மூவா முகுந்தற்கு இளையவளே பின் மாத்தவளே உன்னையன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. ஆடிப்பூர தினத்தில் அம்பிகையை தரிசனம் செய்வோம். ஆனந்தமான நல்வாழ்வு பெற்றிடுவோம். வீட்டில் ஆடிப்பூர வழிபாடு. ஆடிப்பூரம் அன்று அருகில் உள்ள அம்மன் கோவிலுக்கு வளையல் வாங்கி கொடுத்து நம்முடைய வேண்டுதலை சொல்லி வழிபடலாம். திருமணம், குழந்தை வரம் வேண்டுபவர்கள் வீட்டிலேயே எளிமையான முறையில் வழிபடுவதால் அம்பிகையின் அருள் கிடைக்கும். வீட்டில் ஒரு மனைப்பலகையை கிழக்கு மேற்காக போட்டு அதன் மீது மாக்கோலம் போட்டு சிவப்பு நிற துணி இருந்தால் விரித்து கொள்ளலாம். சிவப்பு துணி இல்லை என்றால் மாக்கோலம் இட்டு அப்படியே வைத்து விடலாம். அந்த மணப்பலகையில் வீட்டில் உள்ள ஏதாவது ஒரு அம்மனின் படத்தை வைத்து அதற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து பூ போட்டு அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். அம்மன் படத்திற்கு முன் வளைகாப்பிற்கு சீர் வைப்பது போல் சந்தனம், குங்குமம், வளையல், அக்ஷதை பூ ஆகியவற்றை தனித்தனி தட்டுகளில் பரப்பி வைத்து கொள்ள வேண்டும். வளையல்களால் அம்மனுக்கு மாலை போட்டு கட்டி போடலாம். பிறகு அம்மனுக்குரிய மந்திரங்கள், ஸ்லோகங்கள் சொல்லி அம்மனை அந்த மனையில் எழுந்தருள செய்ய வேண்டும். எதுவும் தெரியாதவர்கள் அபிராமி அந்தாதி படிக்கலாம். பிறகு அக்ஷதை பூ ஆகியவற்றை அம்மனின் காலடியில் சம்பித்து வழிபட வேண்டும். அம்மனுக்கு ஆராத்தி கரைத்து திருஷ்டி கழிக்க வேண்டும். திருமணம், குழந்தை வரம் பெற வழிபாடு. அந்த அம்மனின் படத்தை எடுத்து பூஜை அறையில் எப்போதும் வைக்கும் இடத்தில் வைத்து விடலாம். அந்த மணப்பலகையை வீட்டின் கூடத்திற்கு எடுத்து வந்து யாருக்கும் குழந்தை வேண்டுமோ அல்லது யாருக்கு திருமணம் ஆக வேண்டுமோ அவர்களை அமர வைத்து அம்மனுக்கு செய்தது போல நலங்கு வைத்து ஆராத்தி காட்ட வேண்டும். அக்ஷதை பூக்கள் தூவி அவர்களை வாழ்த்திய பிறகு அந்த பெண்ணின் கைகளில் வளையல்கள் மாட்டிவிட வேண்டும். அம்மன் அமர்ந்த இடத்தில் நாமும் அமர்ந்து இந்த சடங்குகளை செய்வதால் நம்முடைய வேண்டுதல் நிறைவேற நிச்சயம் அம்மன் அருள் செய்வாள். பிறகு அப்படியே எழுந்து சென்று பூஜை அறையில் அம்மனிடம் வேண்டிக் கொண்டு அம்மனின் முன்பு விழுந்து வணங்க வேண்டும். தேங்காய், வெற்றிலை பாக்கு, பழம் வைத்து குழந்தை வரம் வேண்டும் பெண்ணின் முந்தானையில் நிரப்பி பூஜை அறையில் சென்று வழிபடலாம். இந்த தேங்காயை அடுத்த நாள் ஏதாவது இனிப்பு செய்து சாப்பிடலாம்.
காரமான உணவுகள் சமைப்பதற்கும் வழக்கமான உணவு சமைப்பதற்கும் பயன்படுத்தக்கூடாது. கோவிலில் வழிபடும் முறை. குழந்தை வரம் வேண்டும் பெண்கள் அருகிலுள்ள கோவிலுக்கு சென்று அங்கு குளிப்பதற்கு வசதி இருந்தால் குளித்துவிட்டு ஈரப்புடவையுடன் சென்று அங்குள்ள மரத்தை சுற்றி வர வேண்டும். பிறகு நீங்கள் அணிந்திருக்கும் புடவையின் முந்தானையில் இருந்து சிறிதளவு கிழித்து அதில் ஒரு கல் அல்லது மஞ்சள் கிழங்கு வைத்து அம்மனை நினைத்து அந்த மரத்தில் கட்டிவிட்டு வரலாம். கோவிலில் குளிக்க வசதி இல்லை என்பவர்கள் வீட்டிலேயே குளித்துவிட்டு புடவை முந்தானையில் இருந்து சிறு பகுதியை எடுத்து சென்று இந்த வழிபாட்டினை செய்யலாம். எதுவும் முடியாதவர்கள் கோவிலில் விற்கும் தொட்டிலை வாங்கி அம்மனிடம் வைத்து பூஜை செய்துவிட்டு பிறகு கோவில் மரத்தில் கட்டிவிட்டு வரலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா RCA Vlogs சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.